அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவுல மகர ராசியை பத்தி வந்து பார்க்க போறோங்க. மகர ராசிக்கு இப்ப எப்படி இருக்கு, மகர ராசிக்கு என்ன நடக்கும், மகர ராசி அன்பர்கள் கேட்ட சில கேள்விகளுக்கு பதில், இதெல்லாம் வந்து நான் சொல்றேங்க. சரிங்களா? இந்த பதிவுக்குள்ள போறதுக்குள்ள ஒரு விஷயத்தை வந்து சொல்லிட்டு போறேன். இந்த பதிவுக்கு சம்பந்தமான ஒரு விஷயம்தான். ஒரு ஜோதிடர் கிட்ட பேசிட்டு இருக்கும்போது அவர் என்கிட்ட ஒரு கேள்வி கேட்டார். விளையாட்டா ஒரு கேள்வி கேட்டார். பரம்பொருள் வந்து எல்லாத்தையும் வந்து முன்கூட்டியே வந்து செட் பண்ணிட்டாரு, எல்லாருக்கும் வந்து என்ன கிடைக்கணும்ன்றத முடிவு பண்ணிட்டாரு, யார் மேல போகணும் யார் கீழே வரணும் எல்லாத்தையும் முடிவு பண்ணிட்டாரு, அப்புறம் எதுக்கு இந்த ஜோதிடம்னு கேட்டார். அப்புறம் வந்து எதுக்கு இந்த ஜோதிடம்னு கேட்டார். அதுக்கு நான் என்ன பதில் சொன்னேன்னா, இந்த கேள்வி எனக்கு சின்ன வயசுலயே வந்திருக்கு, அப்பவே எனக்கு அதுக்கு பதிலும் நான் வந்து யோசிச்சு வச்சுட்டேன். என்ன அதுக்கு பதில்னா, ஒரு மனிதன் எப்போ உக்காரணும் எப்போ எழுந்து ஓடணும்ன்றது இந்த ஜோதிடத்தை வைத்து தெரிந்து கொள்ளலாம். நடக்கிறது நடக்கதான் போகுது. அம்பானி ஆக போறவரு அம்பானி ஆகதான் போறார், பிரைம் மினிஸ்டர் ஆக போறவரு பிரைம் மினிஸ்டர் ஆகதான் போறார், பிச்சைக்காரர் ஆக போறவரு பிச்சைக்காரர் ஆகதான் போறார். அதுல வந்து எந்த மாற்று கருத்து இல்லை. ஆனா ஒரு மனிதன் எப்போ உக்காரணும், எப்போ ஓடணும், எப்போ எதை செய்யணும், எப்போ எதை செய்யக்கூடாது என்ற விஷயத்தை இந்த ஜோதிடம் என்ற காலச்சக்கரத்தை வைத்து வந்து தெரிந்து கொள்ளலாம்னு நான் சொன்னேன். மோஸ்ட் இம்பார்ட்டன்ட், பெரிய விஷயம். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு ஜோதிடத்துல, இது மட்டும் கிடையாது. அதை பத்திலாம் பேசின்னு இருந்தா கண்டென்ட்டே வேற மாதிரி போயிடும். அதனால வந்து இதோட வந்து நான் ஸ்டாப் பண்ணிட்டு பதிவுக்குள்ள போறேன். இப்போ எதுக்கு இந்த விஷயத்தை எதுக்கு இப்போ நான் இந்த வீடியோல இப்போ நான் ஸ்டார்டிங்லேயே சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, ஒரு ராசியின் அன்பர்கள் எப்போ எதை செய்யணும், எப்போ எதை செய்யக்கூடாது, இதற்கு சிறந்த உதாரணமே வந்து பாத்தீங்கன்னா நீங்க உங்களுடைய முன் நடந்த விஷயங்களை வைத்தே நீங்க வந்து தெரிஞ்சு கொள்ளலாம். எப்போ எதை பண்ணணும், எந்த ராசி என்ன பண்ணணும், என்ன பண்ணக்கூடாது. இப்போ இந்த பதிவை வந்து மகர ராசி அன்பர்கள் பார்த்துன்னு இருக்காங்க. எவ்வளோ மகர ராசி அன்பர்கள் இருக்காங்க. அவங்களுடைய ஜாதகத்துக்கு நான் ஒன்றும் பலன் சொல்லலை, ஜஸ்ட் வந்து ராசிக்கு மட்டும்தான் பலன் சொல்றோம். அந்த தனிப்பட்ட நபருக்கு நான் ஒன்றும் பலன் சொல்லலை வீடியோல. ஜஸ்ட் அந்த ராசிக்கே வந்து பாத்தீங்கன்னா பலன் சொல்லும் போது அதுவே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு மேட்ச் ஆகுது. ஓகேங்களா? இதுதான் அட்லீஸ்ட் இந்த பேசிக்கான ஒரு விஷயம். கோச்சாரம் என்பது ஏழரை சனி, அஷ்டமத்து சனி, இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கோச்சாரம்ன்றோம். இந்த ராகு கேது பயிற்சி, குரு பயிற்சி, இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கோச்சாரம்ன்றோம். இந்த கோச்சாரத்தை விட அந்த தனி மனிதனுடைய ஜாதகம் தான் மிகவும் முக்கியமானது. சரிங்களா?
தனி மனிதனுடைய ஜாதகம், அந்த மனிதர் ரோட்டுக்கு வரப்போறாரா இல்ல ஏழரை சனியிலையும் அப்படியே ஸ்ட்ராங்கா நிக்க போறாரான்றத வந்து அந்த தனி மனிதனுடைய ஜாதகம் சொல்லும். ரைட்டுங்களா? ஆனால் பொதுவாக வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ வந்து நம்ம வந்து நம்மளுக்கு என்ன நடக்குது, என்ன இப்போ வந்து நல்ல டைம் நடக்குதா கெட்ட டைம் நடக்குதா, இப்போ இது பண்ணலாமா இது பண்ணக்கூடாதான்ற விஷயத்த நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். இது முன்னாடியே இதுவே ஒரு பெரிய நாலேஜ். என்னை பொறுத்த வரைக்கும் இதுவே ஒரு பெரிய நாலேஜ். இந்த நாலேஜ் இல்லாம தான் நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா நிறைய பிரச்சனையில மாட்டுறது. கல்யாணம் பண்ணக்கூடாத டைம்ல கல்யாணத்தை பண்றது, தொழில் பண்ணக்கூடாத டைம்ல தொழிலை பண்றது, படிக்கக்கூடாத படிப்பை தேர்ந்தெடுப்பது. படிக்கக்கூடாத படிப்பை தேர்ந்தெடுத்தால் என்ன சார் ஆகும்னா அந்த தொழில வளர்ச்சி இருக்காது. ஏஆர் ரகுமான் போயிட்டு பிகாம் படிக்கிற மாதிரி கணக்கு அது. ஏதோ ஒரு கம்பெனில கணக்கு பாக்குற மாதிரி கணக்கு அது. புரியுதுங்களா? அவர் என்ன படிக்கணும்? ஏஆர் ரகுமான் மியூசிக் படிக்கணும். தப்பான படிப்பை தேர்ந்தெடுப்பது, போயிட்டு ஏதாச்சும் பிகாம் படிக்கிற மாதிரி கணக்கு. ஸோ நம்ம என்ன படிக்கணும், என்ன தொழில் பண்ணணும், எப்போ ஓடணும், எப்போ உக்காரணும், எப்போ முதலீடு பண்ணணும், எப்போ பண்ணக்கூடாது, இதெல்லாம் வந்து பேசிக்காவே உங்க ஜாதகத்தை பார்க்காமலேயே சில கோச்சார பலன்லயே உங்களுக்கு வந்து அதை வந்து சுட்டி காட்டிவிடும். ரைட்டுங்களா? அப்பேற்பட்ட விஷயத்தை தான் நீங்க கடந்த காலத்துல பாத்தீங்க. கடந்த காலத்துல உங்களுக்கு ஏழரை சனி நடந்தது. 2017ல இருந்து 2017, 18, 19 வந்து பாத்தீங்கன்னா விரய சனியாகவும், 2020, 21, 22 வந்து பாத்தீங்கன்னா ஜென்ம சனியாகவும், அவிட்ட நட்சத்திரத்துக்கு 2023 வந்து பாத்தீங்கன்னா ஜென்ம சனியாகவும் வந்து பாத்தீங்கன்னா இருந்தது. இந்த காலகட்டத்துல வாழ்க்கையில அனைத்து தரப்பினரும் எல்லா வயதினரும் அந்தந்த பிரச்சனையை வந்து பாத்தீங்கன்னா ஃபேஸ் பண்ணீங்க. ஏகப்பட்ட பிரச்சனையை வந்து பாத்தீங்கன்னா ஃபேஸ் பண்ணீங்க. தொழில ஃபேஸ் பண்ணீங்க, வேலையில ஃபேஸ் பண்ணீங்க, ஃபைனான்சியல்ல ஃபேஸ் பண்ணீங்க, கடன் குடுக்கல் வாங்கல ஃபேஸ் பண்ணீங்க, திருமணத்துல ஃபேஸ் பண்ணீங்க பிரச்சனைய, குழந்தை விஷயத்துல பிரச்சனைய ஃபேஸ் பண்ணீங்க, படிப்பு விஷயத்துல ஃபேஸ் பண்ணீங்க, வேலை கிடைக்கிறதுல ஃபேஸ் பண்ணீங்க, வெளிநாட்டு சம்பந்தமான விசா கீசா, வெளிநாட்டு வேலை கீழே பிஆர் எல்லாத்துலயும் ஆக மொத்தம் அனைத்து மக்களும் அவங்க அவங்களுடைய இருப்பிடத்துக்கு ஏத்த மாதிரி, வயதுக்கு ஏத்த மாதிரி, தகுதிக்கு ஏத்த மாதிரி அவங்கவுங்க பிரச்சனையை ஃபேஸ் பண்ணாங்க. ஒருத்தருக்கு 10,000 கோடி லாஸ் ஆச்சு, ஒருத்தருக்கு குழந்தை தாமதமாச்சு, ஒருத்தருக்கு திருமணத்துல பிரச்சனையாச்சு, ஒருத்தருக்கு வேலை இழப்பு ஏற்பட்டது. இந்த மாதிரி பலதரப்பு மக்கள் அவங்களுடைய ஜாதகத்துல வந்து எது வீக்கா இருக்குதோ அது நடக்கும். சரி, இத்தனை விஷயம் சொல்றோம்ல, குழந்தை சொல்றோம், ஃபைனான்ஸ் சொல்றோம், வேலை சொல்றோம், பிசினஸ் சொல்றோம், இத்தனை விஷயங்கள் சொல்றோம்ல, அதையே உங்க ஜாதகத்துல கண்டுபிடிக்கலாம். உங்களுக்கு எது பர்டிகுலரா நடக்க போகுதுன்றத வந்து பாத்தீங்கன்னா கண்டுபிடிக்கலாம். அப்பேற்பட்ட ஒரு சாஸ்திரம் தான் இந்த ஜோதிட சாஸ்திரம். சரிங்களா? ஓகே.
இப்போ 2017ல இருந்து நீங்க உக்காந்துருக்கணும். நான் ஸ்டார்டிங்ல ஒரு கதை சொன்னேன் பாத்தீங்களா? 2017ல இருந்து நீங்க உக்காந்துருக்கணும், அதாவது சைலண்டா இருந்திருக்கணும். எதை செய்தாலும் பார்த்து செய்திருக்க வேண்டும். திருமணமாக இருந்தாலும் சரி, பிசினஸா இருந்தாலும் சரி, முதலீடா இருந்தாலும் சரி, ஒரு வீடு கட்டுறதா இருந்தாலும் சரி, ஒரு நிலம் வாங்குறதா இருந்தாலும் சரி, 2017ல இருந்து உங்களுக்கு நேரம் சரியில்லை. அப்போ நீங்க பார்த்து செஞ்சிருக்கணும். 2017 கூட பரவாயில்ல, 2020, 21, 22 ரொம்ப மோசமான ஆண்டு, ஜென்மசனி. ஸோ இந்த டைம்ல வந்து நீங்க வந்து பார்த்து செஞ்சிருக்கணும், பொறுமையா இருந்திருக்கணும், உக்காந்து இருக்கணும் உண்மையா சொல்ல போனா. ஆனா அப்பெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா செய்யக்கூடாத விஷயத்த வந்து செஞ்சீங்க. இப்போ எழுந்து ஓடணும், ஆனா ஓடுறதுக்கு பயந்துகிட்டு இருக்கீங்க. இதுதான் விஷயம். ஏன்னா கடந்த காலம் ஒரு 7 வருஷமா வாங்கின அடி அப்படி. 2017, 18, 19, 20, 21, 22, 23, 7 வருஷம் கடந்த காலத்துல ஏற்பட்ட அனுபவங்கள், கடந்த காலத்துல ஏற்பட்ட பிரச்சனைகள், கடந்த காலத்துல ஏற்பட்ட கஷ்டங்கள், ஃபைனான்ஸ் ப்ராப்ளம், பண கஷ்டம், இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இப்போ எழுந்து ஓடக்கூடிய டைம்ல நீங்க அப்படியே வந்து ஷாக்காகி அப்படியே உக்காந்து இருக்கீங்க. ரைட்டுங்களா? இப்போ வந்து உங்களுக்கு நேரம் நல்லா இருக்கு. சார் இன்னும் எனக்கு ஏழரை சனி முடியலையேன்னு நீங்க கேட்பீங்க. ஏழரை சனி வந்து பாத்தீங்கன்னா விரய சனியும் ஜென்ம சனியும் தான் கெடுபலனை செய்யும். பாத சனி வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரேரா செய்யும். அது எப்போ செய்யும்னு நான் சொல்றேன், ரொம்ப ரேரா 100ல ஒரு 5 பேருக்கு செய்யும். சரிங்களா? ஸோ வந்து அது 95 பேருக்கு வந்து அந்த பலன் ஏற்படாது. அதனாலதான் தைரியமா சொல்லின்னு இருக்கேன். ஸோ இந்த பாத சனியில நீங்க வந்து உங்களுடைய வாழ்க்கைக்கான முயற்சிகள், வளர்ச்சி, சுப நிகழ்ச்சிகள், ஒரு வீடு கட்டுறது, ஒரு கார் வாங்குறது, தைரியமா நீங்க லோன் போட்டு வீடு வாங்கலாம், தைரியமா லோன் போட்டு பிசினஸ் பண்ணலாம். இப்போ நீங்க ஓட வேண்டிய டைம், அதாவது பாத சனியே வந்து பாத்தீங்கன்னா ரெக்கவரி கொடுக்குற டைம். சரிங்களா? இப்போ நீங்க ரெக்கவரி கொடுத்தாதான் வெற்றி சனியில இருந்து சனி பகவான் 3ல போறதுல இருந்து நீங்க நல்லா சம்பாதிக்க முடியும். சரிங்களா? ஓகே. முக்கியமான கேள்வி, சார் இன்னும் எனக்கு ஏகப்பட்ட பிரச்சனை இருக்கு சார், இன்னும் எனக்கு ஜென்ம சனி மாதிரியே இருக்கு சார், இன்னும் எனக்கு ஒரு பிரச்சனையும் முடியல சார், இன்னும் எனக்கு நான் பண கஷ்டத்திலேயே இருக்கேன் சார், இன்னும் நான் வந்து பெரிய ப்ராப்ளத்திலேயே இருக்கேன், குடும்ப பிரச்சனையில இருக்கேன், வேலை பிரச்சனையில இருக்கேன், தொழில் பிரச்சனையில இருக்கேன்னு நீங்க சொல்லுவீங்க. அது யாருன்னா ஒரு 100ல ஒரு 5 பேர் மகர ராசிக்காரங்க இருக்கிறாங்க. ஒரு 100 பேர் நிக்க வச்சீங்கன்னா அதுல 5 பேர் வந்து கடுமையான ஒரு ப்ராப்ளத்துல இருப்பாங்க. அது என்னன்னு கேட்டீங்கன்னா, நான் ஒரு வீடியோ சொல்லியிருக்கேன், ஒரு வீடியோல பேசியிருக்கேன். ராசி உங்களுக்கு வழிவிடணும், அதுக்கப்புறம் தசாபுக்தின்னு ஒண்ணு இருக்கு, அதுதான் மேஜர், அதுதான் பெருசு.
ராசியை விட தசாபுக்தி தான் வந்து பேசும். அந்த தசாபுக்தி உங்களுக்கு கிளீனா இருக்கணும். அந்த தசாபுக்தி சில பேருக்கு ரொம்ப வந்து பாத்தீங்கன்னா 6-8 தசாபுக்தியா சில பேருக்கு போயின்னு இருக்கும். அவங்களுக்கு ஏழரை சனியில ஜென்ம சனி முடிஞ்சா மாதிரி ஒரு ஃபீலே இருக்காது. அதனாலதான் அவங்க வந்து ஏன் சார் எனக்கு பிரச்சனை முடியல, ஏன் சார் எனக்கு பிரச்சனை முடியல. பெரும்பாலான மக்களுக்கு முடிஞ்சு ஒரு ஜோதிடருக்கு எத்தனை பேர் இந்த ராசியில பிரச்சனையில இருக்கிறாங்க, எத்தனை பேருக்கு வந்து இப்போ வந்து சஃபர் ஆகுறாங்க, இந்த ராசியோட கண்டிஷன் எப்படி இருக்குதுன்னு கிளீனா தெரியும். வரக்கூடிய ஜாதகங்களை வைத்தே வந்து கண்டுபிடிச்சிடலாம். ஒண்ணு கிடையாது, ஒரு 3 மாசம் கோச்சாரம் சரியில்லைன்னு வைங்களேன், ஏதோ ஒரு ராசிக்கு, ஏதோ ஒரு கன்னி ராசிக்கு, ஒரு துலா ராசிக்கு, விருச்சிக ராசிக்கு சரியில்லைன்னா உடனே அது நம்மளுக்கு ரிஃப்ளெக்ட் ஆகணும். 4 நாள்ல ரிஃப்ளெக்ட் ஆயிடும், 4 நாள்ல தெரிஞ்சிடும். நம்மளே ஏதோ ஒரு வேலை பிஸியில கோச்சாரத்தை கவனிக்கலன்னு வைங்களேன், ஏதோ ஒருத்தர் செவ்வாய் பயிற்சி ஆனாரு, இல்ல சுக்கிரன் பயிற்சி ஆனாரு, இல்ல சந்திரன் ஏதோ ஒரு இடத்துல போய் மாற்றாருன்னா அது உடனே நம்மளுக்கு, நம்ம அதை பார்க்க தவறினாலும் அது மக்கள் மூலியமாக இப்படி ஒண்ணு நடக்குதுன்னு நம்மளுக்கு வந்து அவங்களே வந்து காட்டிட்டு போயிடுவாங்க. சோ அந்த மாதிரி இந்த மகர ராசி அன்பர்களுக்கு தசாபுக்தி சில பேருக்கு தசாபுக்தி, கடுமையான தசாபுக்தி. இப்போ என்கிட்ட வந்து ஜாதகம் பார்க்க வர மகர ராசி அன்பர்கள் எனக்கு பிரச்சனைன்னு ஒருத்தவங்க வராங்கன்னா அவங்களுக்கு தசாபுக்தி ஏதாச்சும் ஒரு பாதகமான ஒரு சூழ்நிலையில இருக்கும். ஸோ தசாபுக்தி அப்படியே இருக்குமா? அது ஒரு 7 வருஷம் இருக்குமா, 10 வருஷமா இருக்குமா? கண்டிப்பா இருக்காது. அது வந்து தசாபுக்தி என்பது 6 மாசம், 1 வருஷம், 1.5 வருஷம், 2 வருஷம், 2.5 வருஷம், 3 வருஷத்துல மாறக்கூடியது. சரிங்களா? ஆல்ரெடி உங்களுக்கு ஜென்ம சனி முடிஞ்ச 1.5 வருஷம் ஆகி போச்சு. சரிங்களா? சோ இப்போ உங்களுக்கு ஆகாத தசாபுக்தி உங்களுக்கு ரன்னிங்ல இருந்தாலும் நீங்க இப்பொழுது வருங்கால இப்போ கரண்ட் சுச்சுவேஷன்ல இந்த 2024 ஜூன் மாசத்துல நீங்க பிரச்சனையில இருந்தாலும் கூடிய விரைவில் அந்த தசாபுக்தி முடியும் போது நீங்க ரெக்கவரி ஆயிடுவீங்க. இப்போ 100ல 5 பேருக்கு வந்து தசாபுக்தி ரொம்ப மோசமா இருக்கும், அவங்க வந்து பாத்தீங்கன்னா பிரச்சனையில இருப்பாங்கன்னு சொன்னேன். இன்னொரு ஒரு கேட்டகரி இருக்கு, அவங்க 100ல ஒரு 10 பேர். அவங்க யாருன்னு கேட்டீங்கன்னா, வீட்டுல இவங்களுக்கு ஜென்ம சனி வந்து முடிஞ்சிருச்சு, இவங்களுக்கும் தசாபுக்தி ப்ராப்ளம் இருக்காது. வீட்டுல கணவருக்கோ மனைவிக்கோ இல்ல குழந்தைங்களுக்கோ இல்ல அப்பா அம்மாக்கோ இல்ல அக்கா தங்கச்சிங்களுக்கோ அண்ணன் தம்பிங்களுக்கோ ஸ்ட்ராங்கா 2-3 பேருக்கு வந்து வீட்டுல ஏழரை சனி அஷ்டமத்து சனி போயின்னு இருக்கும். முக்கியமாக மனைவி, குழந்தை, தாய், தந்தையார் இவங்களுடைய ஏழரை சனி அஷ்டமத்து சனி கண்டிப்பா அந்த ஜாதகரை பாதிக்கும். இப்போ நீங்க ஒரு பெண்ணா இருக்கிறீங்க, உங்க வீட்டுக்காரருக்கு அவரு ஒரு கும்பராசி இல்ல அவரு ஒரு கடகராசினா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பிரச்சனை முடியாது.
இதே நீங்க வந்து மகர ராசி, உங்களுக்கு 2 பசங்க இருக்கிறாங்க, கடகராசி, இல்ல ஒரு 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 பையன் வந்து கடகராசி, ஒரு பொண்ணு வந்து கும்பராசினா பிரச்சனை இன்னும் அப்படியே கொஞ்சம் கண்டினியூ ஆயின்னு இருக்கும். ஏன்னா வந்து கும்பராசிக்கு ஏழரை சனி நடக்குது, கடகராசிக்கு அஷ்டமத்து சனி நடக்குது. மீனராசிக்கும் ஏழரை சனி, விரைய சனி, ரைட்டுங்களா? சோ இந்த ராசிகள் மீனம், கடகம், கும்பம்லாம் வீட்டுல இருக்கும்போது, அதுவும் 1க்கு 2 ஜாதகங்கள் வீட்டுல இருக்கும்போது கண்டிப்பா பாதிப்பு இருக்கும். இது இப்போ நீங்க வந்து நீங்க தான் கணவர்னு வைங்க, மகர ராசி அன்பர் நீங்க தான் வந்து கணவர். உங்க மனைவிக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, கிளீனா இருக்கு. உங்க குழந்தைக்கும் வந்து பாத்தீங்கன்னா வேற ஏதோ ராசி, துலா ராசின்னு வைங்க. ஆனா ஒரே ஒரு குழந்தைக்கு மீன ராசின்னு வைங்க, அவ்வளவு பாதிப்பு இருக்காது. எப்ப 2 பேர் சேர்றாங்களோ அப்போ உங்களை டவுன் பண்ணுவாங்க. ஒருத்தர் சேர்ந்தாலாம் டவுன் பண்ண முடியாது, 2 பேர் சேர்ந்தா டவுன் பண்ணுவாங்க. 3 பேர் சேர்ந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு 2 குழந்தை, மனைவி, 3 பேருக்கும் ஏழரை சனி நடக்குதுன்னு வைங்களேன், நம்ம எதுவும் சொல்றதுக்கு இல்லை, அது டவுன் கிடையாது, பிடிச்சி இழுத்து விட்டுருவாங்க. சரிங்களா? அந்த மாதிரி வந்து இருக்கும். ஸோ இதுதான் வந்து பிரச்சனை. இந்த வீட்டில் வந்து சக நம்மளுடைய கணவன் மனைவி குழந்தைங்களுக்கு ஏழரை சனி அஷ்டமத்து சனி இருக்கும்போது கொஞ்சம் பாதிப்பு ஏற்படும். இல்ல உங்களுக்கு ரொம்ப மோசமான தசாபுக்தி, எப்பவுமே ஜென்ம சனி முடிஞ்ச பிறகு லைட்டா மோசமான தசாபுக்தியை கூட நற்பலன் செய்யும். ஒரு மீடியமான மோசமான ஒரு தசாபுக்தி கூட ஒன்றும் கெடுபலன் செய்யாது. ரொம்ப மோசமா ரொம்ப ஒஸ்டா இருக்கு, ரொம்ப இப்படி இருக்கவே கூடாது, இந்த காம்பினேஷனுக்கு விதிவிலக்கே இல்லை, எந்த ஒரு சுபருடைய பார்வை இல்லை, எந்த ஒரு இதுவும் இல்லைன்னா தான் அந்த ஜாதகருக்கு வந்து பாத்தீங்கன்னா கெடுபலன் நடக்கும். அப்படியும் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா 2022 டிசம்பர் 2023 ஜனவரி மாசம் ஜென்ம சனி முடிஞ்சது. இன்னமும் உங்களுக்கு நீங்க பிரச்சனை தீரலன்னு நீங்க சொன்னீங்கன்னா ஆல்ரெடி 1.5 வருஷம் நீங்க அந்த புக்தியில வந்து டிராவல் பண்ணியிருப்பீங்க, ரைட்டுங்களா? அதுவும் ஒரு காலகட்டத்துல முடியும். அது தனிப்பட்ட ஜாதகத்தை பார்த்தா தான் எப்போ முடியும்னு தெரியும். அது முடியும் போது உங்களுடைய பிரச்சனையை ஆட்டோமேட்டிக்கா வந்து சரியாயிடும். ஆக மொத்தம் இது வந்து பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு கேட்டுக்கோங்க. பிரச்சனை இல்லாதவங்க, நீங்க மகர ராசி, உங்களுக்கு நல்ல தசாபுக்தி போயின்னு இருக்கு, நீங்க வந்து என்ன பண்ணலாம்னா எழுந்து ஓட வேண்டிய நேரம், அழகா எழுந்து உங்க வேலை, உங்க படிப்பு, உங்க தொழில், உங்க இன்வெஸ்ட்மெண்ட்டு, வீடு வாங்குறது, கார் வாங்குறது, வெளிநாட்டுக்கு போறது, வெளிநாட்டுக்கு போய் படிக்கிறது, என்ன உங்களுக்கு வந்து தோணுதோ, என்ன உங்களுக்கு வந்து இருக்கோ, உங்களுடைய வாழ்க்கை எந்த அமைப்புல இருக்குதோ அதை தொடர்ந்து நீங்க டிராவல் பண்ணி போயினே இருக்கலாம். உங்களுக்கு ஏழரை சனியால கண்டிப்பாக தோல்விகள் வராது. இதுதான் கான்செப்ட். ஏழரை சனி பகவானால உங்களுக்கு பிரச்சனைகள் வராது. சனி பகவானால உங்களுக்கு வந்து எந்த ஏழரை சனியால உங்களுக்கு தோல்விகள், அவமானங்கள், பிரச்சனைகள் வராது. மேபி உங்க ஜாதகம் மேபி சில பேருக்கு வலு இல்லாம இருக்கும், எது பண்ணாலும் ஃபெயிலியர் காட்டும், அப்படி வேணா இருக்கலாமே தவிர உங்க வீட்லயும் யாரும் வந்து ஏழரை சனி அஷ்டமத்து சனி இல்லை, உங்களுக்கும் கெட்ட தசாபுக்தி இல்லை என்றால் இதற்கு நீங்க ஏழரை சனி முடிஞ்சிருச்சுன்னு நினைச்சுக்கலாம். அதை பத்தி நீங்க யோசிக்க வேண்டிய அவசியமே இல்லை. இதுக்கு மேல நீங்க ஓட வேண்டிய டைம். 2017, 18, 19 உக்காந்துருக்கணும். இப்போ ஓட வேண்டிய டைம் 2024 ஓட வேண்டிய டைம். சரிங்களா? இப்போ வந்து சில பேருக்கு வந்து வாங்கின அடியோடைய ரிஃப்ளெக்ஷன், வாங்கின அடியோடைய அந்த அதிர்வலையில இன்னும் வெளியே வராம இருப்பாங்க. ஏன்னா அடிச்சது யாரு? சனி பகவான் இல்ல, சும்மாவா அடிச்சிருப்பாரு. சில பேரை ரொம்ப ஓங்கி அடிச்சிருப்பாரு, சில பேரை எழுந்திக்க முடியாத அளவுக்கு அடிச்சிருப்பாரு, சில பேரை வாஷ் அவுட் பண்ணியிருப்பாரு, சுத்தமா காலி பண்ணியிருப்பாரு, 10 பைசா கூட இல்லாம வந்து லாக் பண்ணியிருப்பாரு. அதெல்லாம் வந்து ஆட்டோமேட்டிக்கா இதுக்கு மேல அவரால் உங்களுக்கு வந்து எந்த ஒரு பாதிப்பு, அந்த கிரகத்தால எந்த பாதிப்பும் வந்து பாத்தீங்கன்னா வராது. இதற்கு மேல நீங்க உங்க பழைய வாழ்க்கையை சந்தோஷமாக நிம்மதியாக வாழலாம். சரி, மகர ராசின்ன உடனே உத்திராட நட்சத்திரம், திருவோண நட்சத்திரம், அவிட்ட நட்சத்திரக்காரங்களுக்கு ஒரு டவுட் வரும். அவிட்ட நட்சத்திரத்தையும் சேர்த்து தான் சொல்றேன். மகர ராசி, உத்திராட நட்சத்திரம், திருவோண நட்சத்திரம், அவிட்ட நட்சத்திரம் சேர்த்து தான் சொல்றேன். சரிங்களா? சோ உங்களுக்கு எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஜென்ம சனி முடிஞ்சு போச்சு. ஏழரை சனியால எந்த விதமான பாதிப்புகள் கிடையாது. இதற்கு மேல நீங்க நிம்மதியா இருக்கலாம். உங்க வளர்ச்சி பாதையை நோக்கி நீங்க போகலாம். உங்க முன்னேற்றத்துக்கு எது தேவையோ அதை செய்யலாம். உங்களுக்கு சுப நிகழ்ச்சிகள் பண்ணலாம், வேலை தேடலாம், வெளிநாட்டுக்கு போகலாம், படிக்கலாம். என்ன வயசுல எப்படி இருக்கிறீங்களோ அதை நீங்க தாராளமா ப்ரொசீட் பண்ணலாம். ஏதாச்சும் பிசினஸ் பண்றதா இருந்தா பண்ணலாம், ரிஸ்க் எடுக்கிறதா இருந்தா எடுக்கலாம், பணம் போடுறதா இருந்தா போடலாம், எதை வேணாலும் பண்ணலாங்க. இதற்கு மேல உங்களுக்கு ஏழரை சனியால எந்த விதமான பாதிப்புகள் கிடையாது. சரிங்களா? நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.